ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், பிரதோஷ தரிசனம் கண்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். பிரதோஷ விரதம் சிவ பக்தர்களுக்கு மிக முக்கியமான விரதமாக கருதப்படுகிறது. மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக அதிகமான சிவ பக்தர்களால் கடைபிடிக்கப்படும் விரதம் பிரதோஷ விரதமாகும். இது சில குறிப்பிட்ட மாதங்கள் மற்றும் கிழமைகளில் இணைந்து வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகிறது. ஆனி மாத வளர்பிறை பிரதோஷம் இன்று அமைந்துள்ளது. இது செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷம் என்பதால் இதை மங்கள பிரதோஷம் என்றும் அங்காரக பிரதோஷம் என்றும் சொல்வது உண்டு. செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷத்தில் விரதமிருந்து வழிபட்டால் கடன் தீரும் என்பது நம்பிக்கை. பிரதோஷ விரத மகிமை. பிரதோஷ விரதம் சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாகும். அனைத்து வகையான தோஷங்கள் பாவங்களையும் போக்கி வாழ்வில் சந்தோஷத்தை தரக்கூடியது பிரதோஷ விரதமாகும். பிரதோஷம் அன்று விரதம் இருந்து மாலையில் சிவன் கோவில்களில் நடைபெறும் சிவபூஜையில் கலந்து கொள்வ சிவபூஜையில் கலந்து கொள்வதால் சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற முடியும். எவர் ஒருவர் தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் பிரதோஷ விரதம் மேற்கொள்கிறாரோ அவருக்கு சிவலோக பதவியும் சிவபதத்தையும் அடையும் பெரும் பேறு கிடைக்கும் என புராணங்கள் சொல்கின்றன. பூலோக வாழ்க்கையில் இன்பமாக இருப்பதற்கும் வாழ்க்கைக்கு பிறகு மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் தேவையானதை சிவபெருமான் அருள்வார் என்பது நம்பிக்கை. பிரதோஷ வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் திரியோதசி திதியில் தேய்பிறை மற்றும் வளர்பிறை மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரையிலான நேரம் பிரதோஷ காலம் என அழைக்கப்படுகிறது. இந்த காலத்தில் சிவபெருமான் நந்தி தேவரின் கொம்புகளுக்கு இடையில் தாண்டவம் ஆடுவதாக ஐதீகம். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை தரிசிப்பதும் வழிபடுவதும் பல்வேறு நன்மைகளை தரும். இந்த நேரத்தில் அனைத்து தேவர்களும் சிவபெருமானை வழிபட ஆலயம் வருவார்கள் என்பது நம்பிக்கை. இந்த சமயத்தில் சிவ வழிபாடு செய்பவர்களுக்கு சிவபெருமானின் அருளுடன் முப்பத்து முக்கோடி தேவர்களிடம் அருளும் ஆசியும் கிடைக்கும். இதனாலேயே பிரதோஷ விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்படும் என சொல்லப்படுகிறது. பிரதோஷ தரிசனம் செய்வதால் நமது பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள், குறிப்பாக சனி தோஷம், ராகுகேது தோஷங்கள் விலகும். சகல நன்மைகளும் உண்டாகும். மகிழ்ச்சி பெருகும். கடன் தொல்லைகள் நீங்கும். ஆரோக்கியம் மேம்படும். தொடர்ச்சியாக பிரதோஷ விரதத்தை மேற்கொள்வதால் முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம்.
கிழமைகளும் பிரதோஷ வழிபாட்டு பலன்களும். ஞாயிறு பிரதோஷம். சூரிய திசை நடப்பவர்கள் அல்லது சூரியனால் ஏற்படும் பாதிப்பு உள்ளவர்கள் வழிபட நல்லது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். திங்கட்கிழமை பிரதோஷம். சந்திர திசை நடப்பவர்கள் அல்லது சந்திரன் பலவீனமாக உள்ளவர்கள் வழிபட ஏற்றது. மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். மன வலிமை பெருகும். இது மிகவும் சிறப்பு வாய்ந்த பிரதோஷமாக கருதப்படுகிறது. செவ்வாய் பிரதோஷம். செவ்வாய் திசை நடப்பவர்கள் அல்லது செவ்வாயால் ஏற்படும் பாதிப்புகள் உள்ளவர்கள் வழிபடலாம். கடன் தொல்லை நீங்கும், பித்ரு தோஷம் விலகும். புதன் பிரதோஷம். புதன் திசை நடப்பவர்கள் அல்லது புதனால் ஏற்படும் பாதிப்பு உள்ளவர்கள் வழிபட நல்லது. கல்வி சிறக்கும், அறிவு வளரும், புத்திரப்பேறு கிட்டும். வியாழன் பிரதோஷம். குருவால் ஏற்படும் நன்மைகளை பெறவும் குருவருள் மற்றும் திருவருள் கைகூடவும் வழிபடலாம். வெள்ளி பிரதோஷம். எதிர்ப்புகள் நீங்கும், சுபிட்சம் உண்டாகும். சனி பிரதோஷம் மகா பிரதோஷம் என்று அழைப்பர். அனைத்து பிரதோஷங்களிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது சனி பிரதோஷம். இந்த நாளில் சிவனை தரிசித்தால் சகல பாவங்களும் நீங்கி புண்ணியங்கள் சேரும். இந்திரனுக்கு நிகரான செல்வமும் புகழும் கிடைக்கும். பிறப்பே இல்லாத முக்தியை அளிக்கும் வல்லமை வாய்ந்தது. பிரதோஷ தரிசனமும் பலன்களும். மூன்று பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலான மூன்று தெய்வங்களையும் பார்ப்பதற்கு சமம். ஐந்து பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் நீங்கும். ஏழு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். பதினோரு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் உடலும் மனமும் வலிமை பெற்று புது தெம்பு கூடும். பதிமூணு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் நினைத்த காரியம் தங்குதடையின்றி நடைபெறும். இருபத்தி ஓரு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். முப்பத்தி மூணு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் சிவன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் கிடைக்கும். எழுபத்தி ஏழு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் ஒரு ருத்ரயாகம் செய்த பலன் கிடைக்கும். நூற்றி எட்டு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் ஒரு தேவேந்திர பூஜை நடத்தியதற்கு சமம். நூற்றி இருபத்தோரு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் அடுத்த ஜென்மம் கிடையாது. ஆயிரத்தி எட்டு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு சமம். பிரதோஷ வழிபாட்டு முறை. பிரதோஷ தினத்தில் காலையில் நீராடி சிவநாமங்களையோ ஓம் நமச்சிவாய மந்திரத்தையோ ஜபிக்கலாம். நேரம் இருந்தால் சிவபுராணம் படிக்கலாம். மாலை பிரதோஷ நேரத்தில் நாலரை டு ஆறு சிவன் கோயிலுக்கு சென்று நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சார்த்தி நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமானை தரிசிப்பது மிகவும் சிறப்பு.
பின்னர் நந்தியை சுற்றி வலம் வருவது நல்லது. சிவபெருமானை வில்வத்தால் அர்ச்சித்து வழிபடலாம். நம் குறைகள் அனைத்தையும் மனம் உருக வேண்டி விரதத்தை முடித்து இயன்றவரை அன்னதானம் அல்ல அல்லது ஏழைகளுக்கு உதவி செய்வது சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.